அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். தூறல்களால் எப்போதும் விளைச்சலை நம்மால் ஏற்படுத்த முடியாது. வெ- வெறும் கோரிக்கைகளால் நாம் எதையும் சாதித்து விட முடியாது. போராட்டம் ஒன்றுதான் நமக்கு தேவையானதை, நம் உரிமையை பெற்றுக் கொடுக்கும். அப்படியாக எந்த ஒரு அடக்குமுறைக்கும் பயப்படாது இன்றைக்கு இவ்வளவு மக்கள் நீங்கள் ஒன்று கூடி நின்று ஒரு போராட்டத்தை அறிவித்து அதை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி உங்களுக்குண்டான வாழ்த்துக்களையும் உங்களோடு நாங்கள் எப்போதும் நிற்போம் என்ற உறுதிமொழியையும் வழங்குகிறோம். ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய தொழிற்சங்கமும் இதுல வந்துட்டு ஈடுபட்டிருக்கிறதை தாண்டி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உறுதிமொழி, உங்கள் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் உங்களுக்கு துணை இருக்கும். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னாக்க ஒரு விமர்சன பார்வை எங்கள் மீது எப்பொழுதும் வைப்பார்கள். நாம் தமிழர் கட்சி என்ன செய்கிறது? டாஸ்மாக்கு எதிராக போராடுகிறது. அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா டாஸ்மாக் ஊழியர்களுக்கு ஆதரவாக போராடுகிறது. இது என்ன ஒரு முரணாக இல்லையா அப்படிங்கிற கேள்வியை எங்களிடத்தில் நிறைய பேர் வைப்பார்கள். நாங்கள் அதுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னவென்றால், டாஸ்மாக்கை, அதாவது இங்க இருக்கக்கூடிய மனித ஆற்றலை முழுவதுமாக அழிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக நமக்கு வந்துட்டு ஒரு சாராயத்தை, அதுவும் அந்நிய சாராயத்தை கொண்டு வந்து ஒரு அரசே விற்கிறதை கொள்கை முடிவாக ஏற்றிருக்கிறதை நாம் தமிழர் கட்சி ஏற்கிறதா என்றால் எப்பொழுதும் எதிர்த்துக் கொண்டுதான் இருக்கிறது. அண்ணன் சொன்னது போல நாங்க இங்க வந்துட்டு பாட்டில் விற்கிறதுக்காக தான் பிறந்து வந்தோமா, அதுக்காக தான் டிகிரி வாங்கினோமான்னு கேட்டார் இல்லையா? அது உண்மையான ஒரு கேள்வி, மனதால அவர் கேட்ட ஒரு கேள்வி. அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். ஒரு அரசு ஊழியராக நீங்கள் இவ்வளவு தூரம் இருக்கும் பொழுது அது வெறுமனே இன்னொருவனுக்கு, நீங்க இன்னும் சொல்ல போனா ஒரு மருத்துவராக நான் பாக்குறேன், எவ்வளவு தூரம் வந்துட்டு மதுவினால் அடிமையான மக்கள் இருக்கிறார்கள், மனித ஆற்றல் எவ்வளவு தூரம் வந்துட்டு வீணடிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த டாஸ்மாக் ஊழியர்களாக நீங்களும் எவ்வளவு தூரம் மனித ஆற்றல் வீணடிக்கப்படுகிறது, அவங்களுடைய பொருளாதாரம் வீணடிக்கப்படுகிறது பார்த்திருப்பீங்க. அதே சமயத்தில் ஒரு அரசு ஊழியனாக நீங்கள் இவ்வளவு ஆண்டு காலமாக அரசு பணி இருந்த பொழுது அதை உறுதிப்படுத்தி, ஆம் நீங்கள் அரசு ஊழியர்கள், அது எந்த ஆட்சியா இருந்தாலும் அதை எதிர்த்து ஊழியரின் பால் நிற்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதனால நாங்க உங்க பக்கம் நிற்கிறோம். ஒரு ஒரு சின்ன விஷயம் தான், நானூத்தி ஐம்பது நாட்களை தாண்டி பணியில் இருந்தால் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அரசு ஊழியர் ஆக்க வேண்டும் என்று ஒரு விதி இருக்கிறது. அரசு அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது எப்படி ஒரு தவறான விஷயம்?
எந்த ஒரு அரசா இருந்தாலும் எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நல்ல பேச்சு பேசுவாங்க. எதிர்கட்சி ஆகி உட்கார்ந்து நமக்கு எதிர் அப்படியே மாறிடும். ஒண்ணுமே இல்லைங்க, நம்மளுடைய உரிமைகளை நாம சேர்க்கிறோம் அப்படின்னாக்க மக்கள் மத்தியில நமக்கு என்ன கோரிக்கை இருக்குது, நம்மளோட கோரிக்கை எவ்வளவு நியாயமான கோரிக்கைங்கிறத கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அத்தனை பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது. அதை தானே செய்ய வரோம். அப்போ போராட்டத்தை அனுமதிச்சு போராட்டத்தை செயல்படுத்த விட்டு கோரிக்கைகள் என்னங்கிறத பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த அரசாங்கங்கள் அனுமதிக்கணும். அது நம்மளுடைய அடிப்படை உரிமை, கோரிக்கை. நமக்கு நம்மளுடைய கோரிக்கைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான அடிப்படை உரிமை. ஆனா இப்ப இருக்கக்கூடியது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சியாக திமுக வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னாக்க எல்லா போராட்டங்களையும் ஒடுக்குவது. மாணவிக்கு நடந்த ஒரு பிரச்சனையில நாங்க வந்துட்டு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறோம். கருத்துக்கள் என்னங்கிறத எடுத்து வைக்க முடியல, கைது செய்யலாம். எங்கள் கட்சியில் மட்டும் இல்ல, மற்ற எந்த அமைப்புகள் அதை செய்தாலும் அது வந்துட்டு அவங்களை கைது செஞ்சு உடனே உள்ள உங்களுக்கும் அதே தான் செஞ்சிருக்காங்க. ஒரு போராட்டத்தை நடக்க அனுமதி செய்து மக்களை கூட விட்டு அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் என்ன என்பதை உலகிற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒரு அரசுடைய கடமை. ஆனா அதை செய்யாம நாம இது போல ஒரு உள்ளரங்குக்குள்ள அடைச்சு நமக்குள்ளே பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போறது இருக்கு இல்லையா, இது வந்துட்டு ஒரு அராஜகத்தின் உச்சம். அதனால உண்மையாக கருது நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத பொதுமக்கள்கிட்ட எடுத்து வைக்கிறதுக்கு அரசு அனுமதிக்கணும். மீண்டும் இந்த இந்த போராட்டம் நீங்க இப்ப வந்து ஒவ்வொரு சங்கமாக என்பது ஒரு கூட்டமைப்பாக மாறி இருக்கிறது என்றால் நம் கரங்களை இவர்கள் வலுப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நாம ஒரு பொழுதும் இவர்களால தளர்த்தி விட முடியாது. இன்னொன்னு, இப்ப போராட்டத்தில் ஈடுபடுறவங்க இருப்பாங்க, ஏற்கனவே போராட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, கள அனுபவம் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஆனா இங்க காவல்துறை என்ன செய்யும் அப்படின்னாக்க, உள்ள வரக்கூடாது, வெளில போக கூடாது, அனுமதிக்க கூடாதுங்கிற தடை பண்றதா இருக்கட்டும், உங்க பேர் என்ன சொல்லுங்க, அதை எழுதிக்கிறோம் நாங்க, உங்க மீது வழக்கு போடுவோம், இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஒருபொழுதும் அச்சமுற்ற ஒரு நபராலும் எந்த சாதனையும் செய்ய முடியாது. நாம துணிஞ்ச பேரை கொடுப்போம். ஆம், இது எங்கள் பெயர், ஆம், நாங்கள் நிற்கிறோம், எங்கள் உரிமைக்காக நாங்கள் போராடுகிறோம். நீங்கள் உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வலிமையை கொண்டு என்ன வேணா செய்யுங்க, ஆனால் எங்கள் கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு உரத்து சொல்லுவோம், உரத்து சொல்லுவோம். உங்களுடைய அச்சுறுத்தல்களுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம், இதற்காக நாங்கள் அடங்கிவிட மாட்டோம் என்பதை உரத்து சொல்வோம். உங்கள் எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேல் வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக போன தேர்தலிலே மாறிய நாம் தமிழர் கட்சி, இருபத்தி ஒரு நாம் தமிழர் கட்சி உங்கள் பின்னால் இருக்கிறது. அண்ணன் சீமான் உங்கள் பின்னால் இருக்கிறார். உங்களோடு எப்போதும் நாங்கள் இருப்போம். உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நிச்சயமாக உங்களுக்கு இருப்போம். இன்னொரு உறுதிமொழியை நான் சொல்லிக்க விரும்புறேன். உணவுடன் பல்டி அடிக்கும் கட்சிகளை போல நாங்கள் இருக்க மாட்டோம். நிச்சயமாக ஆளுங்கட்சியாக வரை உங்களோடு நிச்சயமாக நாங்கள் இருப்போம் என்பதை உறுதி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.